அனைவருக்கும் வணக்கம். இன்றைய kathai ketkavaa வாயிலாக நம்ம பார்க்க போகிற கருத்தும் கதையும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவறை ஒப்புக்கொள்ளுதல். என்னப்பா தவறுன்னு தெரிஞ்சு போச்சு, அதை முதல்ல செய்யக்கூடாது, சரி தெரியாமல் செஞ்சாச்சு, அதை எப்படி நம்ம நேர்மையாக ஒத்துக்க முடியும்? ஒத்துக்கிட்டா நம்ம செஞ்சு தப்புன்னு தெரிஞ்சு போயிரு, தவறுக்கான தண்டனை கிடைக்கும். அப்புறம் அந்த தவறுக்கு இந்த மாதிரி செஞ்சுட்டுமே அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு உறுத்தல் கிடைக்கும். இது எப்படி தவறு எப்படி ஒப்புக்கிறது? எல்லாத்துக்கும் இதுதான் பிரச்சனை. நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு பலமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்த தவறுக்கு கை காட்டுவதற்கு ஒரு ஆள் தேடுவோம். அதுதான் அந்த ஆள் கிடைச்சிட்டா நம்ம பலசாலி ஆயிடுவோம். ஏப்பா இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டோன்னே, இந்த நான் இல்லைங்க, இந்த அவரு தாங்க அப்படிம்போம். உடனே அவன் சொல்லுவான், ஐயய்யே நான் இல்லைங்க இன்னொருத்தருங்க அப்படிம்போம். இந்த கை பல திசைகளில் வந்து இந்த விரலை திருப்பி திருப்பி காட்டிட்டு இருக்கிறனால தான் நம்மளாம் இன்னும் இருந்துட்டு இருக்கிறோம். இந்த விரலை காட்டுறதுக்கு ஆள் எல்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விரல் நம்ம பக்கம் திரும்பிடும். அப்போது நம்மளே நம்ம பக்கம் இருக்கக்கூடிய தவறை சுட்டி காட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல பொய்களை பேசுவதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். அதன்படி தான் இன்றைக்கி பார்க்க போகிற நம்ம ஒரு கதையை பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு சிற்பி சிலை செதுக்கி கொண்டிருக்கின்றார். அந்த கூடத்துக்கு ஒரு நபர் போகிறார், ஒரு சிலை வாங்குறதுக்காக போகிறாரு. அப்போ பார்க்கும்பொழுது ஒரு சிற்பி இவ்வளோ நல்ல உயரத்துக்கு ஒரு 6 அடி 6.5 அடிக்கு ஒரு அருமையான சிலையை செஞ்சுட்டு இருக்கிறார். அதை பார்த்தோன்னா அவர் கேட்குறாரு, ஐயா ஐயா இந்த சிலை எதற்காக செய்கிறீர்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, இந்த சிலை வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு கோயிலில் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறார். உடனே அவர் கேட்குறாரு, அப்படியே பக்கத்தில் பார்க்குறாரு, அதே போல துல்லியமாக சின்ன மாற்றம் கூட இல்லாமல் இன்னொரு சிலையை வச்சிருக்கிறார். இதுவும் அதே கோயிலில் வைக்கிறக்குங்களான்னு கேட்குறாரு. ஆமாம், இது அந்த கோயிலில் வைக்கிறக்காக தான் செஞ்சோம், ஒரு சின்ன பிழை ஏற்பட்டுருச்சு, அதனால் இதை தவிர்த்துட்டு இப்போ அதே மாதிரி வேற ஒன்று செஞ்சுட்டு இருக்கங்கிறான். இந்த ரெண்டு சிலையும் வச்சு வச்சு பார்க்குறான், ரெண்டும் பார்க்குறான், ஒரே மாதிரி இருக்குது, கண்டுபிடிக்கவே முடியல. இப்போ அவர் கேட்குறாரு, ஐயா இதில் எந்த பிழையும் எனக்கு தெரியவில்லையே அப்படின்னு கேட்குறாரு. தெல்லா பாருங்க, அதனுடைய மூக்கில் சின்ன ஒரு உடைசல் தெரியுது பாருங்க, சின்னதாக பாருங்கிற உத்து பார்த்தவருக்கு தெரியுது. இப்போ அவர் கேட்குறாரு, ஐயா இந்த சிலையை எவ்வளவு தூரத்தில் நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுறீங்கன்னா, கோபுரத்தினுடைய உச்சிக்கு கீழே இருக்கக்கூடிய பீடத்தில் நாங்கள் இதை வைக்க போகிறோம் அப்படிங்கிறார். எவ்வளவு அடி இருக்கும் அப்படிங்கிறார். சுமார் ஒரு 30-40 அடி உயரத்தில் இருக்குங்கிறார். இப்போ வந்தவர் சிரிக்கிறார், ஐயா 30-40 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய இந்த சின்ன அந்த ஒளிப்பட்ட சின்ன காயம் 30-40 உயரத்தில் அடியில் உயரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கா தெரிய போகுது? என்னால் அருகிலிருந்தே கண்டுபிடிக்க முடியலையே, இதுக்காக போய் ரொம்ப நேரத்தை வீண் பண்ணி நீங்கள் ஒரு சிலை செஞ்சுருக்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொன்னார், அங்கே நின்று அந்த சிலையை பார்ப்பவர்கள் யாருக்கும் அது தெரிய வேண்டாம், ஆனால் அந்த சிலையில் தவறு உள்ளது என்பது எனக்கு தெரியும். நாளை அந்த வழியை நான் போகும்போது அந்த சிலையை பார்க்கும் பொழுதெல்லாம் ஐயோ நான் ஒரு தவறு செஞ்சிருக்கேன் அந்த சிலையிலேங்கிறது என்னுடைய மனது என்னை கொல்லக்கூடாதல்லவா. என்னுடைய தவறை மற்றவர் சுட்டி காட்டுவதை விட நானே என் தவறை சுட்டிக்காட்டி திருத்திக் கொள்வது சாலச் சிறந்ததுன்னு சொன்னார். அதுபோலதான் நம்மளுடைய தவறை நாமே சுட்டி காட்டினால் மட்டும்தான் நாம் திருந்த முடியும். மற்றவர்களை எதிர்பார்த்தால் அது தவறல்ல, அது மிகப்பெரிய பிழையாக நம் வாழ்வில் அமைந்துவிடும் என்று கூறி மீண்டும் கதை கேட்ப வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.